கண்ணெதிரே தோன்றினாள்.
அதான் என்னுடைய அக்கா பொண்ணுக்கு ஏதாவது பண்ணணுங்கிறதுக்காகத்தான் என் சக்தியை வர சொன்னேன்.
ஆமாம் சார், நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான். எவ்வளோதான் கையில் பணம் இருந்தாலும் தாய் வீட்டு சைட்லேருந்து வர்ற பணம் இருக்கே, அதோட வேல்யூவே தனி சார்.
என்னாச்சு சக்தி?
ம்
வந்ததுல இருந்து எதுவுமே பேசாம அமைதியா இருக்க, என்னாச்சு தாயி உனக்கு?
ம் அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா. ஊர்ல இருந்து வந்ததுனால ரொம்ப களைப்பா இருக்கு, மத்தபடி ஒன்றும் இல்லை. உங்க உடம்பு பரவாயில்லையா மாமா? நீங்க நல்லா இருக்கீங்களா?
ஏதோ இருக்கும் தாயி, இருக்கிற வரைக்கும் ஏதோ நிம்மதியா இருந்துட்டு போகணும்னு நினைக்கிறேன். கண்ணு கெட்டதுக்கு அப்புறம் சூரிய நமஸ்காரங்கிற மாதிரி காலம் போன கடைசியில தான் நமக்கு சில புத்திகள்லாம் வருது. அதனால தான் என் அக்கா மக ஒன்று இங்கே வர சொன்னேன். ஒரு நிமிஷம் இருமா. சக்தி, இந்த பத்திரத்தில் ஒரு கையெழுத்த போடுமா. மறுபடியும் நீ இந்த தம்பியோடயே கிளம்பி போகணும்லம்மா. ஏற்கனவே உனக்கு உடம்பு வேற சரியில்லை. நீ அப்படியே இங்கே இருந்தா கூட உனக்கு நல்லது கெட்டது செய்யறதுக்கு இந்த வீட்டில் ஒரு பொம்பளையாளு கூட இல்லைம்மா. சரி, நீ இதில் ஒரு கையெழுத்த போடுமா. சக்தி, இதில் அஞ்சு லட்சம் ரூபா பணம் இருக்கு.
ம்.
இந்த பணத்தை வச்சுக்கிட்டு நீ பெருசா மச்சு வீடோ பங்களா வீடோ கட்டிட போறது கிடையாது. அதையும் தாண்டி இதை வச்சுக்கிட்டு நீ பெருசா கோடீஸ்வரியும் ஆயிட முடியாது. ஆனாலும் ஏதாவது ஒரு வகையில சின்னதா இது உனக்கு கொஞ்சம் உதவியா இருக்குமா. இந்த பணத்தை வாங்கிக்கம்மா. இல்ல சக்தி, இந்த பணத்தை நான் கொடுக்கறதா நினைச்சுக்காத. உன்னோட அம்மா சீதாவே கொடுக்கறதா நினைச்சுக்கோ. ஏன்னா சொன்னாலும் சொல்லலைனாலும் என் கனவுல வந்து என்னோட அக்கா தான் இந்த பணத்தை உங்ககிட்ட கொடுக்க சொன்னான். வாங்கிக்கம்மா.
சரிங்க மாமா, அப்போ நாங்க கிளம்புறோம்.
அதுவும் சரிதாம்மா. இவ்வளவு பணத்தை எடுத்துக்கிட்டு நீ எப்படி தனியா போக போறேன்னு பயந்துகிட்டு இருந்தேன். நல்ல வேளை இந்த தம்பி கூட வந்த. தம்பி கூட போனா பத்திரமா தான் போவ. அது மட்டும் இல்லாம உனக்கு உடம்பு வேற சரியில்லை, பஸ்ஸில் போனாலும் வேலைக்கு ஆகாது. அதனால இந்த தம்பி கூட நீ கார்லேயே போயிடு.
இவ்வளோ தூரம் வந்துட்டேன், ஆனா அப்புச்சியை போய் பார்க்க முடியல மாமா.
நீ நினைச்சாலும் அப்புச்சியை இப்ப பார்க்க முடியாதும்மா. ஏன்னா அவர் ட்ரீட்மெண்ட்டுக்காக கோயம்புத்தூருக்கு போயிருக்காரு. அவர் நல்லானதுக்கு அப்புறமா சொல்றேன். அப்ப நீ வந்து பார்த்துட்டு போ தாயி. அதுக்குள்ள உன் உடம்பு சரியாயிடும்ல.
சரிங்க மாமா, அப்ப நான் கிளம்புறேன்.
ஆ சரிங்க சார், அப்போ நாங்கள் கிளம்புறோம்.
ஆ சரிங்க தம்பி. ஆ இல்லை இல்லை, இவ்வளோ தூரம் வந்துட்டீங்க, ஒரு வாய் சாப்பிட்டு போங்க தம்பி.
நான்.
டேய், என்னடா வேணும் உனக்கு? உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட அறிவுங்கிறது இருக்கா இல்லையா? எத்தனை தடவை சொல்றது உனக்கு, என் பின்னாடி சுத்தாதான்னு. அப்புறம் எதுக்குடா மறுபடியும் மறுபடியும் நான் இருக்கிற இடத்துக்கு தேடி வந்து என்ன டார்ச்சர் பண்ற? என்ன நீ நிம்மதியாவே இருக்க விட மாட்டியா?
இங்க பாரு திவ்யா, நான் ஒன்னும் உன்னை பார்க்க வரல, நான் வேற வேலையா வந்தேன். தேவையில்லாம எதுக்கு எடுத்தாலும் நான் உன்னை தான் பார்க்க வந்தேன்னு நீ தப்பா புரிஞ்சுக்காத, அப்புறம் வேற மாதிரி ஆயிடும். முதல்ல இங்க இருந்து கிளம்பு.
என்னடா வேற மாதிரி ஆயிடும்? பொறுக்கி ராஸ்கல், உனக்கு என்னடா இங்க வேலை? உனக்கு என்ன குடிச்சிட்டு ஒயின் ஷாப்ல படுத்து கிடக்கிறது தானே வேலை உனக்கு? இப்ப சம்பந்தமே இல்லாம கோர்ட்டுக்கு வந்திருக்க, அதுவும் நான் இருக்கிற இடத்துக்கு நீ வந்திருக்க. நான் இங்க லாயரா பிராக்டிஸ் பண்ண வந்திருக்கேன்னு தெரிஞ்சு என் படிப்பை ஸ்பாயில் பண்ணி நாசம் பண்ண தானே நீ இங்க வந்திருக்க. உனக்கெல்லாம் ஒரு வாட்டி சொன்னா புரியாதாடா மானங்கெட்டவனே. உங்க குடும்பத்துல உள்ள எல்லாருக்கும் இதேதான் வேலையா? யாரையுமே எப்பவுமே சந்தோஷமாவே இருக்க விட மாட்டீங்களா?
திவ்யா, தேவையில்லாம என் குடும்பத்துல இருக்க என் அப்பா அம்மா என் தங்கச்சியை பத்தி ஏதாவது பேசினா அப்புறம் நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன், பாத்துக்க. நான் உண்டு என் வேலை உண்டுன்னு நிக்கிறேன். நான் உங்ககிட்ட பேச விரும்பல. இந்த கோர்ட்டு எல்லாருக்கும் பொதுவான இடம். ஏதோ நீ குத்தகைக்கு எடுத்த மாதிரி ஓவரா சீன் போடாதடி. உன் மூஞ்சியை பார்த்தாலே எனக்கு செம்ம எரிச்சலா இருக்கு. என் கண்ணுக்கு முன்னாடி நிக்காம எங்கேயாவது போய் தொலை.
டேய் மச்சான், கொஞ்சம் பொறுமையா இருடா, பப்ளிக் பிளேஸ்டா.
டேய், பப்ளிக் பிளேஸ்ல டீசெண்டா பிஹேவ் பண்ற மாதிரி அவன் நடந்துக்கிறா, ஏதோ பஜாரி மாதிரி வந்து கத்துறான்.
ஆமாடா, நான் பஜாரி தான். நான் தான் இந்த கோர்ட்டை குத்தகைக்கு எடுத்திருக்கேன். உன்னால என்னடா பண்ண முடியும்? என் கண்ணு முன்னாடியே நிக்க கூடாது. முதல்ல இங்க இருந்து கிளம்புடா பொறுக்கி ராஸ்கல்.
ஏய், அத சொல்றதுக்கு நீ யாரு? பெரிய இவ்வளாட்டம் சொல்லிட்டு இருக்க. உன் முன்னாடி நான் வரக்கூடாது இருக்கக்கூடாதுன்னா ஒண்ணு நீ இந்த ஊரை விட்டு போ, இல்ல இந்த உலகத்தை விட்டே போய் செத்து தொலைடி.
இவ்வளவு ரோசம் இருக்குல்ல, இனிமே என் கூட வாழக்கூடாதுன்னு முடிவு எடுத்துட்டேன்ல, அப்புறம் எதுக்குடி புருஷங்கிற ரிலேஷன்ஷிப்பு? புருஷனே வேணான்னு முடிவு பண்ணிட்டா முதல்ல எனக்கு டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்புடி.
டேய் என்னடா நீ, எல்லாரும் பாக்குறாங்க.
டேய் சும்மாறா. இவ மனசுக்குள்ள ஏதோ பெரிய உலகழகின் நினப்பு. இவ பின்னாடியே நான் சுத்திக்கிட்டு இருக்கேன்னு இவளா உள்ளுக்குள்ள கற்பனை பண்ணி வச்சிட்டு இருக்காடா. நமக்கு என்ன வேற வேலையே இல்லையா? எதுக்கு எடுத்தாலும் இவளை பார்க்க வந்த, இவளை கெடுக்க வந்தேன்னு ஓவரா சவுண்ட் விட்டுக்கிட்டு இருக்கா. என் வாழ்க்கையை நாசமாக்கிட்டு என்னை ஒண்ணுமே இல்லாம ஆக்கிட்டு இவ மட்டும் நல்லா பகட்டா தானே இருக்கா. இவளை மாதிரி ஆட்களை கண்டாலே எனக்கு எரிச்சல் ஆகுது.
டேய், நீ இவ்ளோ பேசுனதுக்கு, ஒரு காலத்துல நான் உனக்கு பொண்டாட்டியா வாழ்ந்ததுக்கு அசிங்கப்படுறேன், வெக்கப்படுறேன். அனுப்புறேன்டா, நீ கேட்ட மாதிரியே கூடிய சீக்கிரம் உனக்கு டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்புறேன்டா. அப்படி அனுப்பல என் பேரு திவ்யா இல்ல.
ரொம்ப thanks Siva sir.
எதுக்கு சக்தி தேங்க்ஸ்லாம்?
இல்ல சார், நீங்க மட்டும் இல்லைன்னா நான் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பேன். இந்த கிராமத்துக்கு வர்றதுக்கு நான் மூணு பஸ் மாறணும். என் ஹெல்த் கண்டிஷன்ல நான் மட்டும் அப்படி வந்திருந்தேன்னா நான் ரொம்ப சிரமத்துக்குள்ள ஆயிருப்பேன். அந்த சிரமம் எதுவும் இல்லாம என்னை சேஃபா இவ்ளோ தூரம் கேரிங்கா கூட்டிட்டு வந்ததுக்கு ரொம்ப thanks Siva sir.
எதுக்கு எப்போ பார்த்தாலும் thanks சொல்லி என்னை தேர்ட் பர்சன் மாதிரி ஃபீல் பண்ண வைக்கிறீங்க? வாழ்க்கையில் நான் யாரா இருக்கோ என்னென்னமோ பண்ணியிருக்கேன். என் மனசுக்கு பிடிச்ச சக்திக்கு நான் இது கூட பண்ண மாட்டேனா? அது மட்டும் இல்லாமல் நான் உங்களுக்கு கூட்டிகிட்டு வந்து ட்ராப் பண்ணுறதுக்காக மட்டும் வரல. நான் விஷாலினியோட கல்யாணத்துக்கு போயிட்டு இருக்கிறப்ப நடு வழியில் உங்களை பார்த்தேன். நீங்களும் என் கூட காரில் வந்தால் எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும்னு நான் ஃபீல் பண்ணேன். அதனால தான் உங்களை கூட்டிகிட்டு வந்தேன். ஆக்சுவலாக நான் தான் உங்களுக்கு thanks சொல்லணும். என் அம்மா போகிறப்ப சொன்னாங்க, நைட்டில் எங்கேயாவது தூக்கம் வந்துச்சுன்னா காரை நிப்பாட்டி டீ காஃபி குடிச்சிட்டு போன்னு சொன்னாங்க. ஆனால் உங்கள் கூட நான் ட்ராவல் பண்ணப்போ எனக்கு தூக்கமே வரல. சொல்லப்போனால் என்னோட எனர்ஜி இன்னும் ஜாஸ்தியாக தான் இருந்துச்சு. இன்னும் இந்த ட்ராவல் நீண்டிகிட்டே இருக்கக்கூடாதுன்னு எனக்கு தோணுது. பணத்தை பேக்லலாம் வைக்காதீங்க, உங்கள் அக்கௌண்ட்டில் கொண்டு போய் போடுங்க. என்ன புரியுதா?
ம் சரிங்க சார். என்னை பஸ் ஸ்டாண்ட்ல விட்டுருங்க. நான் அப்படியே போற வழியில பேங்க் அக்கவுண்ட்ல போட்டுட்டு நான் வீட்டுக்கு போயிடுறேன்.
எதுக்குங்க பஸ்ஸில் போறீங்க? நான் தான் உங்கள் கூட வரேன்னு சொல்கிறேன்ல. வேலை முடிஞ்சோன்னா அப்படியே விஷாலினி கல்யாணத்துக்கு போகலாம், என் கூட வாங்கன்னு சொன்னேன்ல. நீங்கள் கூட அங்கே போயிட்டு எப்படி சுச்சுவேஷன் இருக்கோ பார்த்துட்டு சொல்கிறேன்னு சொன்னீங்க. இப்போ என்னடானா இப்படி பேசுறீங்க?
இல்ல சார், நான் பணத்தை போட்டுட்டு இப்ப கிளம்பி போனாதான் சாயந்தரத்துக்குள்ள வீட்டுக்கு போய் சேர முடியும்.
அங்க நிறைய வேலை இருக்கிறதுனால நான் இப்பவே கிளம்பி போகணும் சார். அதனால நீங்க விஷாலினி கல்யாணத்தை அட்டன் பண்ணிட்டு நல்லபடியா வாங்க சார்.
சக்தி, நீங்க எப்படி இவ்வளோ பணத்தையும் தனியாக பேங்க்ல கொண்டு போய் போடுவீங்க? அதோடு மட்டும் இல்லாமல் உங்களை டிராவல் பண்ணக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க. வர்றப்போ ரோடு கண்டிஷன் பார்த்தீங்கல்ல எப்படி இருந்துச்சுன்னு? ஏதோ காரில் வந்தனால தப்பிச்சிங்க, இதோ பஸ்ஸில் வந்திருந்தா என்ன ஆகுறது? ரொம்ப டேஞ்சர் சக்தி. ஸோ ப்ளீஸ் நான் சொல்கிறத கேளுங்க. இப்போ நம்ம விஷாலினி கல்யாணத்தை அட்டன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஊருக்கு போய் எல்லாத்தையும் பார்த்துக்கலாம். ஓகே?
இல்ல சார், நான் சிம்பிளா தான் ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கேன். ஃபங்க்ஷனுக்கு போட்டு போற மாதிரி நான் எந்த ட்ரெஸ்ஸும் எடுத்துட்டு வரல. அப்படி இருக்கும்போது நான் எப்படி சார் கல்யாணத்துக்கு வர்றது?
இப்போ என்ன உங்களுக்கு போடவே இல்லை, அவ்வளோதானேங்க. இதெல்லாம் ஒரு பிரச்சனையா? என்ன சக்தி, இதுக்கு போய் நீங்கள் வாங்க, நான் பார்த்துக்கிறேன். இப்போ நம்ம போகிறோம், முதல்ல பணத்தை பேங்க்ல டெபாசிட் பண்ணுறோம். அப்புறம் பக்கத்தில் ஏதாவது கடைக்கு போய் ட்ரெஸ் வாங்கிட்டு பக்கத்தில் ஏதாவது நல்ல ரெஸ்டாரண்ட்ல சாப்பிட்டுட்டு அங்கேருந்து அப்படியே கல்யாணத்துக்கு போயிடலாம். ம், டீல் ஓகேயா? சக்தி, அதான் நான் சொல்கிறேன்ல, எப்போவுமே ஒரு சின்ன விஷயத்த பெருசாக யோசிச்சா ப்ராப்ளம் பெருசாக இருக்கிற மாதிரி தான் தெரியும். அதே ஒரு பெரிய விஷயமா இருந்தா கொஞ்சம் சிம்பிளாக யோசிங்க. அது எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் அந்த ப்ராப்ளம் இருக்கிற மாதிரியே தெரியாது. அதனால நீங்க முதல்ல என் கூட கிளம்பி வாங்க.
வாழ்க்கையில உங்களை நம்பாம நான் வேற யார நம்ப போறேன் சிவா சார்? ஆனா உங்களை அதிகமா நம்பினதுனாலையும் உங்களை அதிகமா லவ் பண்ணதுனாலையும் தான் நான் இவ்ளோ தூரம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் சிவா சார். இப்போ மறுபடியும் நீங்க காட்டக்கூடிய இந்த அன்பு எங்க ஜாஸ்தி ஆயிடுமோன்னு எனக்கு பயமா இருக்கு சிவா சார். இதுக்கப்புறம் உங்களை பிரியக்கூடிய சுச்சுவேஷன் அமைஞ்சா என்னால தாங்க முடியாது.
சக்தி, என்ன?
ம், ஒன்னும் இல்ல சார், போலாம்.
ம், வாங்க போலாம்.
ம்.
ஹலோ சார், நீங்க என்ன இந்த பக்கம் என்ன பார்க்க வந்தீங்களா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, விடுங்க. உங்களுக்கெல்லாம் சொன்னா புரியாது.
பரவாயில்ல சொல்லுங்க, நான் புரிஞ்சுக்கிறேன்.
அது வந்து நான் ஒரு டிவோர்ஸ் கேஸ் விஷயமா வந்திருக்கேன்.
பாவம் இவரு நல்ல மனுஷனை யாரோ ஒரு பொண்ணு ஏமாத்திட்டு போயிடுச்சு போல. இந்த டிவோர்ஸ்னாலதான் இவர் எப்ப பார்த்தாலும் குடிச்சிட்டு எப்பவும் சோகமா விரக்தியா இருக்காரு. பட் இப்ப நம்ம நேரடியா கேட்க வேண்டாம், தெரிஞ்ச மாதிரியும் காட்டிக்க வேண்டாம். டைரக்டா கேட்டா ரொம்ப ஃபீல் பண்ணுவாரு. அப்புறம் பாத்துக்கலாம். சரிங்க, நீங்க எதை நினைச்சும் ஃபீல் பண்ணாதீங்க. நீங்க நினைச்சது எல்லாமே நல்லபடியா நடக்கும்.
ஏங்க, நான் கேட்குறேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. நீங்க ஒருத்தவங்க கூட நின்று பேசிட்டு இருந்தீங்கல்ல, அவங்க யாருங்க?
ஓ, அவங்களா? அவங்க தான் என் கேஸ் லாயர்.
அப்படியா?
ம்.
அப்படின்னா அவ கண்டிப்பா உங்களுக்கு டைவர்ஸ் வாங்கி கொடுத்துருவா. இந்த திவ்யாவுக்கு ஊர்ல இருக்கக்கூடிய யாரும் ஒன்னா இருந்தாலும் அவளுக்கு பிடிக்காது. அதனால அவ டைவர்ஸ் வாங்கி கொடுத்துருவா. இன்னும் எத்தனை குடும்பத்தை சீரழிக்க காத்துக்கிட்டு இருக்காளோ தெரியல.
என்னாச்சு திடீர்னு ஏன் அவங்கள பத்தி கேக்குறீங்க?
இல்லைங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா தான் கேட்டேன். அப்புறம் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும்னு நினைச்சேன். இந்த டைவர்ஸ்க்குலாம் அப்ளை பண்ணா பொதுவா எத்தனை நாளுங்க ஆகும்?
ஏங்க, உங்களுக்கு ஏதாவது லாயர் தேவைப்படுறாங்களா? லாயர் வேணும்னா சொல்லுங்க, என்னோட லாயரையே நான் உங்களுக்கு ரெஃபர் பண்றேன்.
தாயே தெய்வமே, என்னை ஆளை விடுங்க. முதல்ல நான் அங்கிருந்து கிளம்புறேன். டேய்,
சரி.
என்ன இந்த ஆளு திடீர்னு வராரு, திடீர்னு என்னென்னமோ பேசுறாரு, திடீர்னு சொல்லாம கொல்லாம அந்த ஆளே பதறி அடிச்சுட்டு கிளம்புறாரு. இவரை புரிஞ்சிக்கவே முடியலையே. முதல்ல இந்த ஆளை கூட்டிட்டு போயிட்டு ஒரு நல்ல டாக்டர் கிட்ட காட்டணும்.
ஆ, எதுக்கு சார் நாம இப்ப இங்க வந்திருக்கோம்?
உங்களுக்கு ஒரு நல்ல சாரியை கிராண்டாக எடுக்கணும்ல
எதுக்கு சார் இங்கெல்லாம்? நம்ம ஏதாவது சிம்பிளா வாங்கிக்கலாம். இந்த மாதிரி காஸ்ட்லியான இடம்லாம் வேண்டாம் சார். இங்க ரொம்ப ரேட் அதிகமா இருக்கும்.
சக்தி. நீங்கள் ரேட்டை பற்றியெல்லாம் கவலைப்படாதீங்க. இது நான் உங்களுக்கு எடுத்து கொடுக்குற கிஃப்ட்டு. அதனால எதுவும் பேசாமல் வாங்க. காஞ்சிபுரத்துலேருந்து வந்த ரொம்ப ஃபேமஸான பட்டுப்புடவைலாம் இங்கே தான் இருக்குது. நாம் இப்போ கல்யாணத்துக்கு போகிறதுனால அந்த மூடில் நீங்களே கல்யாணம் பண்ண மாதிரி இருக்கணும்.
வாங்க சார், என்ன பாக்குறீங்க?
ரொம்ப லேட்டஸ்ட் டிசைனாக ட்ரெடிஷ்னலாக இருக்கிறதுலே காஸ்ட்லியான பட்டுப்புடவையாக காட்டுங்களேன்.
Okay sir.
Sir, எதுக்காக சார் இதெல்லாம் பண்றீங்க? இதெல்லாம் எனக்கே ரொம்ப டூ மச்சா இருக்கு. ப்ளீஸ் சார், எனக்கு எதுவும் வேண்டாம். வாங்க நம்ம போயிடலாம்.
ஏன் சக்தி எப்போ பார்த்தாலும் ஏதாவது தயங்கி தயங்கி சொல்லிக்கிட்டே இருக்கீங்க? ஒரு நல்ல புடவை எடுத்தீங்கன்னா நானும் உங்களுக்கு லைஃப் லாங் ஒரு கிஃப்ட் கொடுத்த மாதிரி இருக்கும்ல. இந்த மாதிரி எனக்கு கேப்பில் கிடைக்கக்கூடிய நன்றி கடனை நான் ரிட்டர்ன் பண்ணுறேன்.
உங்களுக்கு பிடிச்ச கலரை வந்து பாருங்க. ம்
இல்ல சார், பரவாயில்ல, வாங்க நம்ம போயிடலாம்.
சக்தி, நான் உங்கள் பாஸாக சொல்கிறேன். நான் சொல்லக்கூடிய வார்த்தையை நீங்கள் கேட்டு தான் ஆகணும். இதுவே எனது கட்டளை, எனது கட்டளைய சாசனம். பாருங்க சக்தி, என்ன கலர் பிடிக்குமோ அந்த கலர்லேயே உங்களுக்கு பிடிச்ச புடவையே எடுத்துக்கோங்க. ஆ ஆ ரொம்ப கிராண்டாக எடுங்க.
ம் ஆ சார், இந்த புடவை எனக்கு ஓகே சார், இது நல்லா இருக்கு.
ஆ சக்தி, இந்த புடவையா? எனக்கு என்னமோ இந்த புடவை பிடிக்கல சக்தி. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நானே உங்களுக்கு செலக்ட் பண்ணுறேன். சக்தி, இந்த புடவை உங்களுக்கு சூப்பராக இருக்கும், பாருங்க.
இவ்வளோ ஜாஸ்தியா? பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாவா?
என்ன சக்தி யோசிக்கிறீங்க?
ஆ ஒன்றும் இல்லை சார். எதுக்கு சார் இவ்வளோ காஸ்ட்லியா?
நான் தான் வர்றப்பவே உங்கள்கிட்ட சொன்னேன்ல, இது பிடிச்சிருக்கா அதை சொல்லுங்க.
நீங்க எடுத்து கொடுத்தது எது சார் எனக்கு பிடிக்காம போயிருக்கு?
உன்னை விட்டா யாரோ எனக்கு இல்ல, பாரு பாரு என்ன கண்ட நானும் உனக்குள்ள.
உன்னை விட்டா யாரோ எனக்கில்ல, பாரு பாரு என்ன கண்ட நானும் உனக்குள்ள. உறவாக நீயும் சேர உசுரல வீசும் சூற காத்து, பல நூறு கோடி ஆண்டு நிலவல போட வேணும் கூத்து.
அடியே கூட்ட தாண்டி பறந்து வா வெளியில. உன்னை விட்டா யாரும் எனக்கு இல்ல, பாரு பாரு என்ன கண்ட நானும் உனக்குள்ள. உன்னை விட்டா யாரும் எனக்கு இல்ல, பாரு பாரு என்ன கண்ட நானும் உனக்குள்ள.
என்ன சார் அப்படி பாக்குறீங்க?
ஒன்றும் இல்லை சக்தி, மேரேஜுக்கு போகிறோம். இந்த பூ ரொம்ப வாடி போயிருக்கு. ஸோ பூ வாங்கிட்டு போயிடலாமா?
ஆ, நீங்க என்ன சொல்றீங்களோ அதே மாதிரி பண்ணிக்கலாம் சார்.
காயத்ரி, இப்பதான் நைட் ஷிஃப்ட் முடிஞ்சுதா?
ஆமாம்மா.
ஏதோ எமர்ஜென்சின்னு போனியே, யாருக்கு என்னாச்சு?
ஓ, அதை கேக்குறீங்களா? அந்த பேஷண்ட்டுக்கு திடீர்னு மூச்சு திணறலாகி எமர்ஜென்சி வார்டுக்கு மாத்த வேண்டியதா போச்சுமா.
இப்போ அந்த பேஷண்ட் பொழைச்சிட்டார்ல?
ஆ, இப்ப பரவாயில்லம்மா, அவரு நல்லாதான் இருக்காரு.
சரி, சீக்கிரமா நீ போய் குளிச்சுட்டு ரிஃப்ரெஷ் ஆயிட்டு வா. நான் போய் உனக்கு டிஃபன் எடுத்து வைக்கிறேன்.
சரிம்மா. ஆ, அம்மா அப்புறம்
ம், என்னம்மா?
இல்லம்மா, நான் மறுபடியும் ஹாஸ்பிட்டல் கிளம்பணும்.
என்னது ஹாஸ்பிட்டலுக்கா?
ஆமாம்மா.
நீ வேலை பார்த்ததெல்லாம் போதும். இப்ப நீ வேலை பார்த்து சம்பாதிக்கணும்னு அவசியமே இல்ல. நீ மனுஷியா இல்ல மிஷினா? கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம அந்த ஹாஸ்பிட்டல்ல உன்னை வேலை வாங்கிட்டு இருக்காங்க.
மா, இந்த ஃபீல்டே இப்படிதாம்மா.
வாய மூடுறே. சும்மா எதுக்கு எடுத்தாலும் எப்ப பார்த்தாலும் இதையே சொல்லிட்டு இருக்க.
அதுக்கு என்னம்மா பண்றது? உண்மைதானே சொல்றேன்.
அது சரி, நான் உன்கிட்ட ஒரு கேள்வி கேக்குறேன், மறைக்காம உண்மையை சொல்லு. இப்ப நீ எங்கிருந்து வர?